வணக்கம் மக்களே, நான் சுஜா. இன்றைக்கி பால்கோவா செய்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சுவையாக இருக்குங்க. இதுக்கு என்னெல்லாம் தேவை பார்க்கலாம். நான் ஒரு லிட்ரு பால் எடுத்திருக்கேன். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பாதாம் எடுத்து நல்லா துருவி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய். இவ்வளோதாங்க இதுக்கு தேவை. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு லிட்ரு பாலை ஊற்றிக்கோங்க. கடாய் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடி பாட்டம் வந்து நல்லா வெயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து அந்த மாதிரி பாத்திரத்தில் ஊற்றி நல்லா சுண்டை காய்ச்சுங்க. இது நல்லா பாதி அளவுக்கு வந்தப்புறம் நம்ம ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரையை உள்ளே போட்டு நல்லா கிளறி விடணும். ஸ்லோ தீயில் வச்சு நல்லா கிளறுங்க, தெறிக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு ஐம்பது நிமிஷம் ஆகுது ஆகுங்க. ஏன்னா நம்ம ஸ்லோ தீயில் தான் இதை செய்ய போகிறோம். அதனால் ஒரு ஐம்பது நிமிஷம் எடுத்துக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா இது மாதிரி அடி பிடிக்காமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நான் வந்து இந்த பால் வந்து பேக்கெட் பால் தாங்க வாங்கினேன். ஆரஞ்சு கலர் பாக்கெட் பால் நான் செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு பசுமாட்டு பால், எருமை மாட்டு பால் எது கிடைச்சாலும் இதில் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே எனக்கு அதெல்லாம் கிடைக்காததுனால நான் பாக்கெட் பாலில் செய்கிறேன். கைவிடாமல் கிண்டுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சி கருப்பு கருப்பாக வந்துடும். அதனால் நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்துட்டு இப்போ நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அதிகமாக கூட விட்டுக்கலாம், எனக்கு இது போதும். அதனால் நான் இந்த ஒரு ஸ்பூனோட விட்டுருக்கேன். இப்படி தாங்க பால்கோவா செய்கிற முறை. இது ஒரு வகையான முறை. இன்னொரு முறை இருக்குது செய்கிறது. அது ரொம்ப ஷார்ட்கட்டு. பாலை காய்ச்சிட்டு அதில் வினிகர் அப்படி இல்லைன்னா லெமன் ஏதாவது ஒன்றை விட்டு பாலை திரித்து எடுத்துக்கணும். அதை வடிகட்டிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அந்த வடிகட்டினது கட்டினதை அடுப்பில் வச்சு சர்க்கரை போட்டு ஏலக்காய் போட்டு எடுத்தால் அது ஒரு வகையான பால்கோவா. அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. தட்டில் கொட்டிடுவோம். நம்ம கட் கொட்டிட்டு நல்லா ஆற விடுங்க. நேரம் இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்டிகை காலங்களில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. டைம் இல்லாதவங்க அந்த மாதிரி லெமன் விட்டுட்டு அதை வடிகட்டி அந்த மெத்தடில் செய்யலாம். இப்போ இதை அலங்கரிக்கிறதுக்கு மேலே வந்து நம்ம பா பாதாம் பருப்பை நல்லா துருவிக்கங்க. துருவிட்டு அது மேலே அப்படியே போடுங்க. பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனப்புறம் நம்ம டேஸ்ட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது பார்க்கும்போதே டேஸ்ட் சூப்பராக தான் இருக்கும்னு தெரியுது. சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கொஞ்சம் ஆறட்டுங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.